ஐரோப்பா ரீதியிலிருந்து பல கழகங்கள் பங்கு பெறுகின்றன.
நாங்கள் சுவிட்சர்லாந்தில் வந்தாங்க. கழகத்திட்ட பேர் வந்து யங் பேர்ட்ஸ்.
நடைபெறுகின்ற ஆட்டங்களை தொடர்ந்து
நாங்கள் லண்டன்லேருந்து வந்திருக்கிறோம்.
இளஞ்சிறுத்தைகள் சுவிஸிலிருந்து வாரம்.
ஈழவர் வெற்றி கிண்ணத்துக்கான சுற்றுப் போட்டியில் நடைபெற்றுக் கொண்டு.
அக்த ஃபினாலில் வென்றுட்டோம். இப்போ இனி ஃபியட்டர் ஃபினால்.
கிட்டத்தட்ட 2005ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது.
நாங்கள் அக்கினி விளையாட்டுக் கழகம்.
வணக்கம், நான் கலையழகன், விளையாட்டு ஆர்வலர். நாங்கள் நிற்கின்ற இந்த மைதானத்திலே ஈழவர் வெற்றி கிண்ணத்துக்கான சுற்றுப் போட்டியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது 3 நாள் நடைபெறுகின்ற சுற்றுப் போட்டி. இந்த ஈழவர் விளையாட்டுக் கழகம் இது 31வது வருடத்தை நிறைவு செய்கின்றபடியால் அவர்கள் இந்த விளையாட்டு சுற்றுப் போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈழவர் விளையாட்டுக் கழகம் 94ஆம் ஆண்டு பாரிஸ் மண்ணிலே ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது இங்கே பிறந்து வளர்கின்ற எமது தமிழ் சிறுவர்களை வளர்த்தெடுக்கின்ற நோக்கத்தோடு இந்த கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பாரிய அளவிலான சுற்றுப் போட்டி 3 வருடங்களாக நடைபெறுகின்றது. 2023ஆம் ஆண்டு இந்த சுற்றுப் போட்டியை அவர்கள் ஆரம்பித்தார்கள். அதாவது முதல் நாள் சனிக்கிழமை பிரெஞ்சு கழகங்களுக்கு இடையிலான போட்டிகள், அதாவது சிறுவர்களுக்கான 7 வயது, 8 வயது, 9 வயதுக்கு 10 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான போட்டிகளை சனிக்கிழமையிலும், சனிக்கிழமை மாலையிலே ஈழத்தமிழ் விளையாட்டுக் கழகங்கள் வளர்ந்தோருக்கான கழகங்களுக்கான போட்டிகளையும், ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஈழத்தமிழ் இளையவர்களுக்கான, அதாவது 13, 15 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான போட்டியையும், மாலையிலே வளர்ந்தோருக்கான அரைக்கால் இறுதி, காலிறுதி, அரை இறுதி போட்டிகளையும் இறுதிப் போட்டிகளையும் நடத்துவார்கள். நாளை திங்கட்கிழமை மீண்டும் பிரெஞ்சு கழகங்களுக்கான 10, 11, 12, 13 வயதுக்கான கழகங்களுக்கான வயது பிரிவிற்கான போட்டிகளை நடத்துவார்கள். இதில் என்ன சிறப்பு என்று சொன்னால், வளர்ந்தோருக்கான உதைபந்தாட்ட போட்டி ஐரோப்பிய ரீதியிலே நடைபெறுகின்ற ஒரு போட்டி. சிறுவர்களுக்கான போட்டியும் ஐரோப்பிய ரீதியிலே தான். ஆனால் வருகின்ற கழகங்கள் குறைவாக இருக்கின்றது. வளர்ந்தோருக்கான சுற்று போட்டியிலே ஐரோப்பா ரீதியிலிருந்து பல கழகங்கள் பங்கு பெறுகின்றன. உதாரணமாக இந்த வருடம் சுவிஸிலிருந்து 4 கழகங்களும், இங்கிலாந்திலிருந்து 3 கழகங்களும், ஜெர்மனியிலிருந்து 1 கழகமும், மீதி பிரான்ஸ் கழகங்களுமாக மொத்தமாக 28 கழகங்கள் பங்கெடுத்திருந்தார்கள். அங்கே 7 குழுக்களாக பிரித்து அந்த போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டி 2023ஆம் ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுது 2000 யூரோ பணப்பரிசு வழங்கப்பட்டிருந்தது அந்த கிண்ணத்தை வெல்லுகின்ற வளர்ந்தோர் பிரிவுக்கு. அந்த அந்த பணப்பரிசினையும் அந்த கிண்ணத்தினையும் முதல் வருடமே ஈழவர் விளையாட்டுக் கழகமே பெற்றுக் கொண்டிருந்தார்கள். மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டி சந்தோஷமாகவும் இருந்தது. கடந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு இந்த சுற்று போட்டி இரண்டாவது தடவையாக நடைபெற்றது. அப்பொழுது நோர்வே நாட்டைச் சேர்ந்த ஸ்டோனர் விளையாட்டுக் கழகம் அந்த போட்டியிலே பங்கெடுத்து அந்த 2000 பரிசு பணப்பரிசினை பெற்றிருந்தார்கள். இந்த வருடம் 2500ஆக அந்த பணப்பரிசு அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வருடம் இன்று மாலை அதற்கான சுற்றுப் போட்டிகள் அரைக்கால இறுதியிலிருந்து ஆரம்பமாக இருக்கின்றது. ஈழவர் விளையாட்டுக் கழகம் இந்த உதவந்தாட்டத்துக்கு பொறுப்பாக இருப்பவர், ஈழவர் விளையாட்டுக் கழகத்தில் உதவந்தாட்டத்துக்கு பொறுப்பாக இருந்த ரமணன் என்பவர், அவர் இந்த பாரிஸ் நகர பகுதியிலே 19ஆம் வட்டாரத்திலே FC ஓன்டியே என்கின்ற ஒரு வெளிநாட்டு கழகத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டு, தன்னை பங்குதாரராக்கி கொண்டு, ஈழர் விளையாட்டு கழகத்தையும் அதிலே இணைத்துக் கொண்டு இந்த விளையாட்டு சுற்றுப் போட்டிகளை நடத்துவதற்கு அவர் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய நோக்கம் தனியனே எங்களுடைய வீரர்களுக்கிடையேயும் எங்களுடைய கழகங்களுக்கிடையேயும் எங்களுக்குள்ளேயே போட்டிகளை நடத்தாமல் நாங்கள் முடிந்த அளவுக்கு பிரெஞ்சு மக்களோடும் இணைந்து இந்த சுற்று போட்டிகளிலே பங்கெடுக்க வேண்டும், உதைபந்தாட்டத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் நோக்கத்தோடு அவர் அந்த கழகத்தில் இணைந்து எமது விளையாட்டு வீரர்களையும் வளர்த்துக் கொண்டு வருகின்றார். அந்த நோக்கத்தின் அடிப்படையிலான் இந்த மூன்றாம் சுற்று போட்டி நடைபெறுகின்றது. ஈழர் விளையாட்டுக் கழகம் வருடா வருடம், அதாவது மூன்றாவது ஆண்டாக இந்த சுற்றுப் போட்டியை நடத்துகின்றது. இந்த சுற்று போட்டி உலகத்திலே நீங்கள் யாரும் எப்பொழுதும் பங்கு கொள்ளக்கூடிய விதமாக ஈஸ்டர் சண்டே வருகின்ற, ஈஸ்டர் ஞாயிறு வருகின்ற அந்த விடுமுறையோடு இணைந்த அந்த 3 நாட்கள் தான் இந்த சுற்று போட்டியை நடத்துவார்கள். அதாவது 2023, 24, இப்பொழுது 25, 26 இந்த போட்டி அப்படித்தான் நடைபெறும். நீங்கள் இப்பொழுது அடுத்த வருடத்துக்கான நீங்கள் பங்கு பெற்ற விரும்புபவர்கள் அடுத்த வருடத்துக்கு இந்த தேதி, அதாவது இந்த ஈஸ்டர் ஞாயிறோடு அடுத்த திங்கட்கிழமை விடுமுறையாக இருப்பதால் அந்த 3 நாட்களையும் இணைத்துத்தான் இந்த சுற்று போட்டி நடைபெறும் வழமை. அதற்கேற்ற வகையிலே அவர் ஒவ்வொரு வருடமும் அந்த முன்பதிவுகளை எல்லாம், மைதானத்துக்கான முன்பதிவுகளை எல்லாம் மேற்கொண்டு அந்த போட்டியை ஆயத்தப்படுத்துவார். இப்பொழுது இந்த சுற்றுப் போட்டியிலே பங்கு பெற்றிருந்த கழகங்களுக்கு கூட இந்த தேதியை அவர்கள் குறித்து வைத்திருப்பார்கள். ஒரு வருடமும் ஈஸ்டர் ஞாயிறு வருகின்ற அந்த தேதியிலே நடைபெறும் என்பதால் எல்லா கழகங்களுக்கும் அது தெரிந்திருக்கும். தெரியாதவர்கள் நீங்கள் அடுத்த வருடம் இந்த போட்டியில இணைந்து கொள்வதாக இருந்தால் இந்த 3 நாளையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த மைதானம் ஈழத்தமிழர்களுக்கு, பிரான்சில் இருக்கிற ஈழத்தமிழர்களுக்கு தெரிந்த ஒரு மைதானம் போத்துப்பந்தன் மைதானம் என்று சொன்னால், அதாவது ஆரம்ப காலத்தில் இந்த 87ஆம் ஆண்டிலிருந்து 87, 88 காலப்பகுதியிலிருந்து அந்த மைதானம் இப்பொழுது மிகவும் புனரமைக்கப்பட்ட ரீதியிலே மிகவும் சிறப்பாக அந்த மைதானம் இருக்கின்றது. இந்த மைதானம் தான் எப்பொழுதும் அந்த போட்டிகள் நடைபெறும். ஏனெனில் இந்த மைதானம் அந்த பாரிஸ் 19 நகர சபையிலே இருப்பதால் இவருடைய கழகமும் பாரிஸ் 19 பதிவு செய்யப்பட்டிருக்கின்றபடியால் இவருக்கு இந்த மைதானம் ஒவ்வொரு வருடமும் அங்கே கிடைக்கும். ஈழவர் வெற்றி கிண்ணம் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக நடைபெறுகிறது. இந்த வெற்றி கிண்ணத்தை தமிழர் விளையாட்டுத்துறை மற்றும் ஈழத்தமிழர் உதைபந்தாட்ட சம்மேளனத்தோடு இணைந்து அவர்களுடைய அனுசரணையோடு ஈழவர் விளையாட்டுக் கழகம் நடத்துகின்ற ஒரு வெற்றி கிண்ணம் இது.
வணக்கம், நான் அஜித், யங் பேர்ட்ஸ் பிரசிடென்ட். இவர் மது கேப்டன். இது நாங்கள் சுவிட்சர்லாந்தில் வந்தாங்க. எங்களோட கழகத்திட்ட பேர் வந்து யங் பேர்ட்ஸ் விளையாட்டு கழகம். 38 வருஷமாக இருக்கிறோம். இன்றைக்கு இந்த முறை ரெண்டாம் தரம் வந்திருக்கோம். இங்கே நாங்கள் இளவருடன் அவ்வளோ நல்ல மரியாதை மாறி மாறி வர நாங்கள் போன வருஷம் இளவரோட நாங்கள் செமிஃபைனல் தமிழ் கிண்ணம் நாங்கள் யங் பேர்ட்ஸ் வெல்லும் போது அவையோட விளையாடி வந்தாங்க. அதே மாதிரி இந்த முறை வந்திருக்கோம். I hope நல்ல டூர்னமெண்ட் நாங்கள் சேர்ந்து வெல்லுவோம் என்று நம்பிக்கையில் வந்திருக்கோம்.
நாங்கள் இங்கே வந்திருக்கோம் விளாடுறதுக்கு.
பெம்பிளாக்கு வரையில் வந்து முதலாம் இடத்துக்கு கப் எடுத்து கொண்டு வீட்டை போகிறோம். அது எங்களோட எய்ம்.
ஏம்.
நான் வந்து யங் பேர்ட்ஸ்க்கு வந்து இப்போ 9 வருஷமாக விளாட்றேன். அதுக்கு முதல் வந்து ப்ளூ பிரிட்ஸில் விளாடினா இந்த என்னை கூப்பிட்டாங்க வந்து விளாட சொல்லி இப்போ 9 வருஷமாக யங் பேர்ட்ஸ்க்கு விளாட்றேன்.
சுவிஸில் முதல் முதலாக திறந்த கழகத்தில் ஒன்று நாங்கள் இருந்து தொடர்ந்து இருக்கிறோம். லுசன், கண்டன் லுசனில் இருக்கிறோம். எங்களோட கழகம் வந்து லுசனில் உருவாகினது கழகம். அப்படி வந்து சின்ன வயசுலேருந்தே நாங்கள் இந்த கழகத்தோட விளையாடி விளையாடி 8 வயசுலேருந்து இன்று மட்டும் அந்த கழகத்தை கொண்டு இப்போ இந்த இங்கே மட்டும் இல்லை, ஐரோப்பாவில் எல்லா டூர்னமெண்ட்டுக்கும் போகிறோம். நோர்வேக்கு போனாங்க. இந்த ரீல ரெண்டாம் தரம் தொடர்ந்து முயற்சியாக வரோம்.
வணக்கம், நான் அபிசன், 24 வயசு, யங் பேர்ட்ஸ் டீமில் விளையாடுறேன். சுவிஸ்லேருந்து வாரம். இந்த இளவர் டூர்னமெண்ட்டுக்கு நன்றி சப்போர்ட்டுக்கு. நல்லா போய் கொண்டு இருக்கிறேன். எங்களோட டீம் இப்போ போன வருஷம் நாங்கள் யூரோப் கப் தூக்கி இருக்கிறோம் 2024. இந்த வருஷம் இளவர் கப் தூக்க போகிறோம். ஸோ ட்ரை பண்ணுறோம் எங்களோட பெஸ்ட் கொடுக்க. யா, நன்றி, see you.
நடைபெறுகின்ற ஆட்டங்களை தொடர்ந்து மைதானம் 2இல் பாடுமீன் விளையாட்டுக் கழகம் எதிர் காவலூர் விளையாட்டுக் கழகம். பாடுமீன் விளையாட்டுக் கழகம் எதிர் காவலூர் விளையாட்டுக் கழகத்துக்கு இடையான போட்டி மைதானம் 2இல் நடைபெறும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த யூடியூப் சேனல் மூலமாக சில விடயங்களை வெளியால கொண்டு வரதுக்கு மிக சந்தோஷமா இருக்கிறது. அதே வேளையில நாங்கள் அக்கினி விளையாட்டு கழகம் சேஜி என்கின்ற இந்த பிரான்ஸ் நாட்டில் சேஜி என்கின்ற 95 மாவட்டத்தின் சேஜி என்ற நகரத்திலிருந்து இந்த விளையாட்டு கழகம் வந்திருக்குது. நீண்ட காலமாக, அதாவது கிட்டத்தட்ட 7-8 வருடங்களாக தொடர்ச்சியாக பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு படிப்படியாக ஒவ்வொரு ஒரு பகுதியாக முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிற பொழுது இவைகள் சின்ன பகுதியில, அதாவது 13 வயசுக்கு கீழ்ப்பட்ட பிரிவும் 15 வயதுக்கு கீழ்ப்பட்ட பிரிவிலையும் இப்ப வந்து விளையாடி கொண்டிருக்கணும். அதே வேளை இன்றைக்கு விளையாடுற மேட்சிலையும் வந்து அவைகள் நல்ல ஒரு விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கணும். அதே வேளையில இவைகளுடைய முன்னேற்றம் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்திலையும் வெல்லோனும் தோற்கோணும் என்ற பிரச்சனை என்று ஒன்றும் இல்லை. விளையாடி தங்களுடைய முழு பலத்தை காட்டி அந்த அந்த விளையாட்டை வென்று கொள்ளணும் என்றதுதான் அவைகளோட நோக்கம். அதே வேளையில எங்களுடைய இந்த அக்கினி விளையாட்டு கழகம் கிட்டத்தட்ட இப்ப 8 வருடத்துக்கு மேலாக நாங்கள் மிகவும் எங்களுடைய ஒழுங்கமைப்பிலையும் எங்களுடைய கட்டுப்பாட்டிலையும் எங்களுடைய நிலையிலையும் இந்த பிள்ளைகளுடைய விளையாட்டு மிக மிக முக்கியமாக அவன்ஸ், அதாவது முன்னுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி இனியும் வார விளையாட்டுகளிலும் அவர்கள் திறமையாக விளையாடுவார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த சனலில் இந்த நேரத்தில் என்னோட இந்த இடத்தை தந்து சில விடயத்தை கேட்டதுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
KR nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திக்கிறது சந்தோஷம்.
உங்களுக்கும்.
உங்களோட டீமை பற்றியும் உங்களை பற்றியும் ஒரு சின்ன ஒரு அறிமுகம்.
எங்க டீமின் பேர் என்ன UKTSU. நாங்கள் லண்டன்லேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் டீம் வந்து ஃபார்ம் பண்ணாங்க 2006. இப்போ இங்கே வந்து 5-6 வருஷமா வந்து இருக்கோம். தொடர்ந்து எவ்ரி இயரும் மாறினாங்க. நாங்கள் யூரோப்பில் எல்லா டூர்னமெண்ட்டும் போறாங்க. சின்ன சின்னாக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் வரைக்கும் டீம் வச்சுக்கிறோம்.
உங்களோட பேர்?
சதீசன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திக்கிறது சந்தோஷம் அண்ணா.
நன்றி.
ஓகே, உங்களை பற்றியும் உங்களோட டீமை பற்றியும் ஒரு சின்ன ஒரு அறிமுகம்.
ஓகே, எங்களோட விளையாட்டு கழகத்தின் பேர் இளஞ்சிறுத்தைகள், சுவிஸிலிருந்து வாரம். இப்போ இது வந்து எங்களோட வந்து முதல் சின்ன டீம்கள் வந்து விளையாடினது. ஆனால் இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல் இப்போ வந்து நாங்கள் எங்களோட பெரிய டீமாக இந்த முறை வந்திருக்கோம். இளஞ்சிறுத்தைகள் விளையாட்டு கழகத்தின் இதில் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். வந்து இப்போ நேற்று குரூப் மேட்ச் நடந்தது. குரூப் மேட்சில் முதலாவது இடத்துக்கு வந்து இப்போ இன்றைக்கு ஃபினால் என்ற அளவுக்கு அக்த ஃபினால் விளையாடினாங்க. அக்த ஃபினாலில் வெண்டுட்டோம். இப்போ இனி ஃபியட்டர் ஃபினால் வைத்திரா வர போகிறோம் நாங்கள். இது வந்து முதலாவது தடவை எங்களோட சின்ன டீம்கள் முதல் வந்து விளையாடினது. ஆனால் இது எங்களோட பெரிய டீம் இந்த முறை முதல் தடவையாக வந்திருக்கோம். இளஞ்சிறுத்தை என்ற பேரோட வந்து நாங்கள் விளையாடுறோம்.
வணக்கம் உறவுகளே, இன்று நாங்கள் இந்த பந்தன் என்ற மைதானத்தில் KR YouTube channel ஊடாக இந்த பதிவை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். பிரான்சில் இயங்குகின்ற கழகங்கள், தமிழ் கழகங்களில் 26 கழகங்கள் இருக்கின்றன. அந்த கழகங்களில் ஒன்றான ஈழவர் விளையாட்டு கழகம் என்று மாபெரும் சுற்றுப்போட்டி ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஐரோப்பா ரீதியில். அந்த அடிப்படையில் செந்தமிழ் விளையாட்டு கழகம் என்று சொல்லி பாரம்பரிய ஒரு கழகம் கிட்டத்தட்ட 2005ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. அதற்கு முன்னாடியே ஆரம்பித்த ஒரு கழகம். பல போட்டிகளில் நாங்கள் விளையாடி இன்றும் இதில் பங்கு கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சிறிய ஒரு இடைவெளி ஏற்பட்டது வீரர்கள் பற்றாக்குறை காரணமாக. இருந்தும் இந்த ஆண்டு என்ற ஒரு அமைப்புடன் கழகத்துடன் நாங்கள் இணைந்து அவர்கள் ஊடாக நாங்கள் இன்று இந்த போட்டியில் கலந்து கொள்கிறதுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். எப்படின்னு சொன்னால், நாங்கள் இந்த முறை சிறுவர்கள் 15 வயசுக்கு உட்பட்ட 13 வயசுக்கு உட்பட்ட அணிகளைத்தான் நாங்கள் இந்த முறை சேர்த்து விளையாடி கொண்டிருக்கிறோம். நடந்த போட்டிகளில் வெற்றி தோல்வி சமமாக அரங்கேறியுள்ளது. அதன் அடிப்படையில் எமது கழகம் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. அந்த போட்டி இன்னும் ஒரு சில நிமிடங்களில் ஆரம்பமாக உள்ளது. ஆகவே இந்த போட்டியில் நாங்கள் இன்றைக்கு கலந்து கொள்வதை விட்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.